வணக்கம். ரே கார்த்திகேசு அவர்கள் எழுதிய அந்திம காலம் நாவல், அத்தியாயம் இரண்டு. பத்தரை மணிக்கு அவர்களின் மனப்படபடப்பு தொடங்கியது. ஜானகி அர்த்தமில்லாமல் சமையல் அறைக்கும் வாசலுக்குமாக நடந்து கொண்டிருந்தாள். எட்டு மணியளவில் தான் சாப்பிட்ட சூப்பையும் இரண்டு தொட்டி துண்டுகளையும் ஜீர்ணிப்பதில் சிரமத்துடன் தலையில் லேசான வலியுடன் சுந்தரம் தொலைக்காட்சியின் முன்னால் உட்கார்ந்து திரையில் என்ன நடக்கிறது என்பதை உள்வாங்கிக் கொள்ள முடியாமல் வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். அவ்வப்போது ஜானகியின் நடையையும் வாசலில் தோன்றி தோன்றி மறையும் கார் விளக்குகளின் வெளிச்சத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தார். அதில் ஏதாவது ஒன்று ராதாவின் காராக இருக்காதா என்ற நப்பாசை தோன்றி தோன்றி அமிழ்ந்து கொண்டிருந்தது. மத்தியானம் டாக்டர் கொடுத்த மரணச் செய்தியும் ராதாவின் துயரமும் மனத்துக்குள் சுழன்று சுழன்று ஓடிக்கொண்டிருந்தன. பதினொரு மணியளவில் ஜானகி ஒரு நிமிஷ நீளத்துக்கு வாசலில் நின்று வழியை வெறித்து பார்த்தாள். எங்கேயாவது வழியில நின்று ஃபோன் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கூட பொறுப்பில்லாத புள்ள என்று முனகிக் கொண்டாள். பதினொன்று முப்பதுக்கு சடச்சடவென மழை பெய்யத் தொடங்கியது. ஜானகி அசந்து நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டாள். இப்படி மழை பெய்யுதே என்றாள். தொலைக்காட்சியில் ஏதோ ஒரு ஆங்கில படத்தில் இரண்டு தரப்பினர்கள் துப்பாக்கியால் தட தடவென சுட்டுக் கொண்டார்கள். பலர் சுருண்டு வீழ்ந்தார்கள். ஆனால் எங்கும் ரத்தம் சிந்தி கிடக்கவில்லை. அப்படியே ரத்தம் சிந்தும் காட்சிகள் இருந்திருந்தால் தணிக்கை குழு அவற்றை இரக்கமில்லாமல் வெட்டி எறிந்திருக்கும் என சுந்தரம் நினைத்து கொண்டார். தொலைக்காட்சி துப்பாக்கி போர் பார்க்க சோர்வாக இருந்தது. தலையை திருப்பி வாசலை பார்த்தார். மழை தண்ணீர் வழிந்து சிறு சிறு ஆறுகளை தோற்றுவித்துக் கொண்டிருந்தது. எங்க எதுக்கும் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி புறப்பட்டாளா இல்லையான்னு கேட்டுருவோமா என்றாள் ஜானகி. சுந்தரம் யோசித்தார். கேட்கலாம், ஏதாவது தகவல் கிடைத்தால் ஆறுதலாக இருக்கும். ஆனால் புறப்பட்டு நெடு நேரமாயிற்று என்று தகவல் வந்தால் ஜானகியின் பீதி இன்னும் அதிகமாகும். அதைவிட மருமகன் சிவமணி போனை எடுத்தால் என்ன பேசுவதென்று தெரியாது. அவனிடம் சொல்லிவிட்டு வருகிறாளா சொல்லாமல் வருகிறாளா ஒன்றும் தெரியவில்லை. இந்த நிலையில் ஏதாகிலும் பேசப்போய் பிரச்சனை விபரீதமாகிவிடலாம். கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம் ஜானகி, மழைனால தாமதமாகலாம், பார்க்கலாம் என்றார். ஜானகி மீண்டும் மௌனத்தில் ஆழ்ந்தார். தொலைக்காட்சியில் ஒரு ஹெலிகாப்டர் பறந்தது. ஒரு துப்பாக்கியின் முனை தெரிந்தது. துப்பாக்கி வெடித்தது. அடுத்த ஷாட்டில் ஹெலிகாப்டர் ஒரு தீப்பந்தமாக மாறி பூமியை நோக்கி விழுந்தது. அதன் பாகங்கள் நெருப்புத் துண்டங்களாக சிதறி விழுந்தன. சுந்தரத்தின் தலையின் வலது பொட்டில் சுரீரென்று வலித்தது. முகத்தை சுளித்து அந்த பக்கத்தை தடவிக்கொண்டார். வலி மறைந்து விட்டது.
ஆனால் மனத்தில் கிலி வந்து புகுந்தது. என்ன செய்தி அனுப்புகிறாய் என் உடலே? உன்னை விடமாட்டேன் என்கிறாயா? சித்திரவதைக்கு தயாராக இரு என்கிறாயா? உன் காலம் முடிகிறது, அதை கவனிக்காமல் தொலைக்காட்சி ஒரு கேடா என்கிறாயா? பொறு பொறு, இன்று இரவு உன்னை பற்றி அதிகம் யோசிக்க எனக்கு நேரமில்லை. என் மகள் பற்றிய செய்தி முடிவாக வேண்டும். அதன் பின் உன்னை பற்றி யோசிக்கிறேன். நெஞ்சில் லேசாக குமட்டல் வந்தது. தொண்டையை கனைத்து அடக்கிக் கொண்டார். மழை பட்டென்று நின்று விட்டது. முன்வாசல் மரத்து நிலைகளிலிருந்து தண்ணீர் சொட்டுகின்ற ஒலி மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தது. பதினொன்றை முக்காலுக்கு கேட்டின் முன்னால் பளீரென்று விளக்குகள் தெரிந்தன. கார் பீப் என்று ஹாரன் அடித்தது. ஜானகி முகத்தில் உயிர் வந்தது. இதோ வந்துருச்சுங்க, போய் கேட்டை திறங்க என்றாள். சுந்தரம் எழுந்து சென்று கேட்டை திறந்தார். காரை காம்பவுண்டுக்குள் கொண்டு வந்து நிறுத்தினாள் ராதா. அவர் கேட்டை சாத்தி வருவதற்குள் பரமா காரை விட்டு இறங்கினான். தாத்தா என்று கூவிக்கொண்டு ஓடி வந்தான். பரமா வா வா வாடா கண்ணு என்று அவனை கட்டி தூக்கி கொண்டார். தூக்க முடிந்தது. மூன்று வயது குழந்தை லேசாகத்தான் இருந்தான். போன முறை பார்த்ததுக்கு இப்போது இளைத்திருந்தான். தாத்தா, don't call me Parama, my name is Prem என்றான் குழந்தை. மற்றவங்களுக்கு நீ பிரேம், தாத்தாவுக்கு நீ பரமாதான் என்று முத்தமிட்டார். பேரனுக்கு தமிழ் பேச தெரியாது. மலேசியாவில் தமிழ் குடும்பங்களின் நடுத்தர வர்க்கத்து பழக்க வழக்கங்களுக்கு பலியானது அவனுடைய குடும்பம். பிரேம் என்று அவன் பெற்றோர்கள் நாகரிகமாக வடநாட்டு பேராக வைத்திருந்தார்கள். சுந்தரத்துக்கு அந்த பெயர் கொஞ்சமும் பிடிக்கவில்லை. அந்த பெயரை பரமா என மாற்றிக் கூப்பிட்டார். பரமா திமிரிக்கொண்டு பாட்டியிடம் ஓடினான். ஜானகி அவனை தூக்கி முத்தமிட்டாள். ராதா ஒரு சிறிய துணிப்பையையும் கைப்பையையும் எடுத்துக்கொண்டு காரை விட்டு இறங்கினாள். சுந்தரம் போய் அவள் துணிப்பையை வாங்கிக் கொண்டார். ஏம்மா இவ்வளவு நேரம் என்று ஜானகி கேட்டாள். அவள் குரலில் படபடப்பு போய் ஆறுதல் வந்திருந்தது. வர வழியெல்லாம் ரொம்ப மழமா, அதான் மெது மெதுவா வரவேண்டியதா போயிடுச்சு என்றாள். வழியில நின்று ஃபோன் பண்ணியிருக்கலாமே. ஃபோன் பண்ண வசதி இல்லை. பிரேமுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க ஒரு இடத்துல நிப்பாட்டினதை தவிர வேற எங்கேயும் நாங்கள் நிற்கல என்றாள். சரி சரி வா, சாப்பாடு வச்சிருக்கேன், வந்து துணி மாத்திட்டு சாப்பிடு என்றாள் ஜானகி. பாட்டி, கிவ் மீ சாக்லேட் என்றான் பரமா. வா, முதல்ல சோறு சாப்பிடு, அப்புறம்தான் சாக்லேட் என்று அவனை தூக்கியவாறு உள்ளே போனாள். ஆசுவாசப்படுத்திக் கொள்ளட்டும், அப்புறம் பேசிக்கொள்ளலாம் என்று நினைத்தவாறு மீண்டும் தொலைக்காட்சியின் முன் அமர்ந்தார் சுந்தரம். இப்போது ஏதோ நகைச்சுவை படம் நடந்து கொண்டிருந்தது. வரிக்கு வரி வெடிசிரிப்பு கேட்டது. கருப்பர்கள் சிலரும் வெளுப்பர்கள் சிலரும் ஆண்களும் பெண்களுமாக சரிசமமாக ஜீன்ஸ் அணிந்து கொண்டு பெரிய பெரிய சப்பாத்துகளுடன் வீட்டினுள் நடந்து கொண்டு பேசி பேசி சிரிக்க வைத்தார்கள். அதில் உள்ள போலித்தனத்தை சுந்தரம் நினைத்து பார்த்தார். இவர்கள் நாட்டில் இவர்கள் இப்படி குலவிக் கொள்வதில்லை. தொலைக்காட்சியில்தான் இது. வாழ்க்கையில் இவர்கள் நாட்டிலும் சரி, உலகத்தில் வேறு எங்காகினும் சரி, இத்தனை சிரிப்பில்லை. ராதாவின் வாழ்க்கையில் சிரிப்பில்லை. என் வாழ்க்கையில் இனி சிரிப்புக்கு இடமில்லை. மீண்டும் தலைக்குள் சுரீர் என்று வலித்தது. முகம் சுளித்து பல்லை கடித்து கொண்டு பொட்டை தடவினார். வலி வலது முன்கையில் இறங்கி முறுக்கியது. இடது கையால் பிசைந்து விட்டு கொண்டார். யாராவது பார்க்கிறார்களா என்று பார்த்தார். அவரவர் அவரவர் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தார்கள். தொலைக்காட்சியில் மட்டும் வடை பொரிப்பது போல சர் சர் என்று சரஞ்சரமாக சிரிப்பு சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. சாப்பாட்டு மேசையில் மௌனம்தான் கனத்திருந்தது. பரமாவுக்கு முன்னால் குடும்ப கதைகள் பேச வேண்டாம் என ராதா நினைத்திருக்க வேண்டும். பரமா அது வேண்டும் இது வேண்டும் என்று அடம் பிடித்து எதையும் சாப்பிடாமல் சோர்ந்து தூங்கி விழுந்தான். ராதா சாப்பாட்டை முடித்துக்கொண்டு அவனை தூங்க வைக்க அறைக்குள் போனாள். ஜானகி பாத்திரங்களை கழுவ ஆரம்பித்திருந்தாள். தலையிலும் வயிற்றிலும் வலி. இப்படி வருவதும் போவதுமாக இருந்தது. சிறிய சிறிய அலைகளாக சுருட்டி சுருட்டி வலி தணிந்த நேரங்களில் சுந்தரத்தின் மனம் ராதாவின் குடும்ப வாழ்க்கையை சுற்றி சுற்றி வந்தது. இவர்களின் இந்த சண்டைகள் கடந்த மூன்று வருடங்களாகவே நடந்து வருகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் முற்றிக்கொண்டுதான் போகிறதே தவிர சமரசமாவதாக தெரியவில்லை. தம்பதிகளுக்கிடையில் உண்மையான அன்பிருந்தால் இது இப்படி மோசமாக வேண்டாமே என்று சுந்தரம் நினைத்து கொண்டார். அந்த அன்பு சுனைகள் எப்படியோ வற்றிவிட்டன. அந்த வறட்சியிலிருந்து காய்ந்து எரிந்த துகள்கள் பறக்கின்றன. புதிய புல் பச்சைகள் வளர முடியாத உரமிழந்த வெள்ளை மணலாக அது ஆகிக் கொண்டு வருகிறது. இத்தனைக்கும் இவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். ராதா கோலாலம்பூரில் ஒரு பிரபல பொருளகத்தில் அதிகாரியாக இருந்தாள். சிவமணி கம்ப்யூட்டர் கம்பெனி ஒன்றில் உயர் அதிகாரியாக இருந்தான். ராதாவின் பொருளகத்தில் அவனுக்கு கணக்கு. அங்குதான் சந்தித்தார்கள். அந்த சந்திப்பில் மந்திரம் இருக்க வேண்டும். அவனை பற்றி வேறு ஒன்றையும் அறிந்து கொள்ளாமலேயே அவனோடு தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டாள். அவனை முதல் முறையாக ராதா வீட்டுக்கு அழைத்து வந்தபோது சுந்தரமும் ஜானகியும் அவனை அன்பாகத்தான் வரவேற்றார்கள். ஆனால் சிவமணியின் பேச்சும் போக்கும் சுந்தரத்துக்கு பிடிக்கவில்லை. சலசலவென்று பேசினான். எல்லா நேரமும் தன் வேலை, உத்தியோக உயர்வு, தன் நண்பர்கள், பங்குச்சந்தை, அதில் எப்படி விரைவாக பணம் புரட்டுவது என்பது பற்றி பேசினான். சுந்தரத்தை பற்றியோ அவரின் குடும்பம் பற்றியோ ஒன்றும் அறிந்து கொள்ள அவனுக்கு ஆர்வம் இருக்கவில்லை. ராதாவிடம் மட்டும் முற்றாக மயங்கி போயிருக்கிறான் என்று தெரிந்தது. அவளை டார்லிங் டார்லிங் என்று அழைத்து அவர்கள் முன்னிலையிலேயே அடிக்கடி அணைத்து பிடித்து கொண்டிருந்தான். ராதா அந்த பிடியில் கிறங்கி போயிருப்பதும் தெரிந்தது.
ராதா கண்டிப்பாகவும் ஒழுக்கம் போதிக்கப்பட்டும் அளவான பாசத்தோடும் வளர்க்கப்பட்டவள். சுந்தரம் பிள்ளைகளிடம் பாசமாக இருப்பாரே தவிர கொஞ்சுவது அதிகமில்லை. இப்படி குடும்பத்தில் மிதமான, மிகைப்படுத்தப்படாத, வெளிப்படுத்தப்படாத பாசம் அவளுக்கு ஒரு குறையாக கூட அமைந்து விட்டிருக்கலாம். இப்போது இங்கே இன்னொரு ஆண் கட்டுப்பாடு இல்லாமல் வெட்கப்படாமல் வெளிப்படையாக கொஞ்சுகிற போது தந்தையிடம் கண்ட குறையை நிறைவு செய்து கொள்ளுகிறாள் என்று அவருக்கு தோன்றியது. இதை தவிர இந்த சிவமணி என்கின்ற ஆண் பிள்ளையிடம் இவள் கண்ட சிறப்புகள் அதிகமாக இருக்க முடியாது. ஜானகிக்கும் அவனை பிடிக்கவில்லை. ராதாவும் சிவமணியும் திரும்ப போன பிறகு அதை வெளிப்படையாகவே சுந்தரத்திடம் சொன்னாள். ஏன் பிடிக்கல உனக்கு என்று கேட்டார் சுந்தரம். என்ன மாதிரி ஜனங்களோ தெரியலங்க. அவனோட சொந்தக்காரங்க யாரையும் நமக்கு கொஞ்சம் கூட அறிமுகம் இல்லை. முன்ன பின்ன கேள்விப்படாத ஆளுங்களா இருக்காங்க என்றாள். அப்படியானால் அவளுக்கு உறுதியான காரணங்கள் இல்லை. தான் தேர்ந்தெடுக்க வாய்ப்பில்லாமல் போனது, முன்பின் தெரியாத ஒருவன் தன் அனுமதிக்கு காத்திராமல் தன் சொத்தை அபகரித்து போகும் உணர்வு, இவைதான் காரணம் என்று தெரிந்து கொண்டார். இதையெல்லாம் இப்ப நினைச்சு என்ன பிரயோஜனம் ஜானகி? உன் பொண்ணோட கண்களை கவனிச்சியா? அவன் முகத்திலேயே அது நிலைச்சு போச்சு. அந்த காதலிருந்து அவளை மீட்க முடியாது. அதோட அவ படிச்ச பொண்ணு, பட்டதாரி. அவளுடைய கணவனை தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு அவளுக்கு புத்தி இருக்காதா என்றார். உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. பட்டப்படிப்பு படிச்சுட்டா எல்லாம் தெரிஞ்சதுன்னு அர்த்தமா? வாழ்க்கையில அனுபவப்பட வேண்டாமா? நான் அவளுக்கு புத்தி சொல்றேன், என் பேச்ச கேப்பா என்றாள் ஜானகி. கேட்கவில்லை. அடுத்த முறை வீட்டுக்கு வந்தபோது ராதாவை தனியாக அழைத்து ஜானகி பேசினாள். கட்டினால் அவனைத்தான் கட்டுவேன் என ஒரே போடாக போட்டுவிட்டாள் ராதா. அவன் அன்போடு நடந்து கொள்ளுகிறான். அவள் சொல்வதையெல்லாம் மதிக்கிறான். என்னாலும் அவளுடனேயே குழைய குழைய வருகிறான். தடப்புடலாக உடுத்துகிறான். தன்னுடைய அந்தரங்க விஷயங்களை அவளுடன் பகிர்ந்து கொள்ளுகிறான். எல்லாவற்றுக்கும் மேலாக நீதான் என் தேவதை என்று சொல்லிவிட்டான். அவளைத்தான் பூஜிக்கின்ற பீடத்தில் உயர்த்தி வைத்து விட்டான். இந்த நிலையில் நிர்தாட்சிணியமாக நடுநிலையாக அவனை எப்படி எடை போட முடியும் அவளால்? ஜானகி தோற்றுவிட்டாள். திருமணம் பேச அவன் பெற்றோர்கள் வந்தபோது தடங்கல்கள் நிறைய வந்தன. தங்கள் பிள்ளையைப் போலவே அவர்களும் அவர்களை பற்றியே நிறைய பேசினார்கள். எங்க சொந்தக்காரங்க ஏராளம் பாருங்க, உலகம் பூரா இருக்காங்க. என் தம்பி ஆஸ்திரேலியாவில் செட்டில் ஆகியிருக்கு. சிவமணிக்கு பொண்ணை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு தான் கொடுத்து வைக்கல என்று அவன் அம்மா பிரகடனப்படுத்தி போனால் போகிறது என்று இதற்கு உடன்பட்டதை மறைக்காமல் சொன்னாள். பின்னர் கொஞ்சமும் தயங்காமல் வரதட்சணையை பற்றியும் கேட்டாள் அந்த அம்மா. எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த சுந்தரம் அந்த இடத்தில் மட்டும் உறுதியாக தெளிவாக சொன்னார். அம்மா, நான் வரதட்சணை கொடுக்க மாட்டேன். அந்த பேச்சையே எடுக்க வேண்டாம். பொண்ணுக்கு நாங்கள் கொஞ்சம் பணம் நகைகள் தனியாக வச்சிருக்கிறோம், அதை கொடுப்போம். ஆனால் அது எவ்வளவுன்னு நீங்க கேட்கறதும் நாகரிகம் இல்லை, நாங்கள் சொல்றதும் நாகரிகம் இல்லை என்றார். சம்மந்தி அம்மாள் அடங்கி போனாள். ஆனால் அவள் முகம் தொங்கி போனது.
ஆனால் திருமண சமயத்தில் பல விஷயங்களில் அவள் அவர்களை நச்சரித்து கொண்டே இருந்தாள். திருமணத்தன்று அவள் ஆர்ப்பாட்டம் சொல்லி முடியவில்லை. ஆனால் சுந்தரமும் ஜானகியும் காரியம் கெடக்கூடாது என ஒத்துப்போனார்கள். திருமணம் முடிந்த ஓராண்டு அவர்கள் வாழ்க்கை இன்பமாகத்தான் இருந்தது. அப்புறம் பரமா கருத்தரித்து பிறந்தான். அதன் பின் சின்ன சின்ன விரிசல்கள் ஆரம்பித்தன. சிவமணி பங்கு மார்க்கெட்டில் திடீர் பணக்காரனாக ஆசை கொண்டு கொஞ்சம் பணத்தை இழந்தான். சுந்தரம் கொடுத்து சரி கட்டினார். மீண்டும் அவனுக்கு பணமுடை வந்தபோது சுந்தரம் மறுத்துவிட்டார். ராதா தன் சேமிப்பிலிருந்து கொடுத்தாள். அதற்கப்புறம் அப்படி கொடுக்க அவள் தயங்கிய போது சண்டைகள் தொடங்கின. அப்புறம்தான் இந்த அடிதடி கொடுமை. பரமாவை தூங்க போட்டுவிட்டு ராதா ஹாலில் வந்து உட்கார்ந்தாள். உடைமாற்றி இரவு ட்ரெஸ் போட்டிருந்தாள். மேக்கப் கலைந்து எண்ணெய் முகமாக இருந்தாள். ஜானகியும் எல்லாவற்றையும் கழுவி துடைத்துவிட்டு அங்கு வந்து உட்கார்ந்தாள். சுந்தரம் தொலைக்காட்சியை அடைத்தார். நீ வந்திருக்கிறது உன் புருஷனுக்கு தெரியுமா அம்மா என்று கேட்டார். தெரியாது. தன் அட்டகாசங்கள் முடிஞ்சதோட ஆளு தன் காரை எடுத்துக்கொண்டு வெளியே போயாச்சு என்றாள் ராதா. என்னம்மா பிரச்சனை உன் வீட்டில் என்று கேட்டார். எல்லாம் எப்போதும் உள்ள பிரச்சனை தான்ப்பா. அந்த மனுஷன் வர வர மிருகமாகிட்டு வராரு. கொஞ்சம் விவகாரம் வந்துட்டா கையை நீட்டிடுறாரு. என்ன விவகாரம் புதுசா? என்னமோ புதுசா ஒரு பிஸ்னஸ்ல பணம் போட போறாராம். அதுக்கு ஏன் சேமிப்பில் இருக்கிற பணம் வேணுமா? நான் முடியாதுன்ன. அதுக்கு பல விதமான ஏச்சு பேச்சு. அது முத்தின உடனே கையில் பிடிச்சி தள்ளுறது, அரையிறது. நான் என்ன அவருக்கு வேலைக்காரியா அடிமையா இதெல்லாம் ஏத்துக்கிட்டு போறக்கு? கண்களை கசக்கிக் கொண்டாள். என்ன மாதிரி ஜென்மம் இந்த மனுஷன்? அவங்க அப்பா அம்மா வளர்த்த வளர்ப்பு அப்படி. அந்த ஜனங்களை அப்பிருந்தே எனக்கு பிடிக்காது என்று தான் முன்னால் சொல்ல முடியாமல் மறைத்து வைத்திருந்த குறைகளை கொட்டி தீர்த்தாள் ஜானகி. அவங்க அம்மாக்காரி மாசத்துக்கு ஒரு தடவை வந்துடுறாம்மா வீட்டுக்கு. வந்து என்ன தூப போடுவாளோ தெரியாது. அவ போன உடனே இந்த மனுஷன் என்னை கரிக்க ஆரம்பிச்சிருவாரு என்றாள் ராதா. சுந்தரம் யோசித்து சொன்னார். நான் உனக்கு எதிராக பேசுறத நினைக்காதம்மா. உன் புருஷன் முரடன மாறிட்டு இருக்கான் அப்படிங்கிறத ஒத்துக்கிறேன். ஆனா நீ கொஞ்சம் அடங்கி போய் விட்டு கொடுத்து மாத்தலாம் இல்லையா? குடும்ப ஒத்துமை முக்கியம் இல்லையா? இப்படி கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வந்துட்டா விஷயம் முத்தி போய் ஒட்ட முடியாத அளவுக்கு உடஞ்சிருமேம்மா. ராதா சீறினாள். அந்த பாஸ்டர்டோட நான் இனிமே குடும்பம் நடத்த முடியாதுப்பா, முடியவே முடியாது. அவன் மனுஷன் இல்லை, மிருகம். அந்த சொற்களின் கடுமை அவரை தாக்கிற்று. இவளை இத்தனை மென்மையாக வளர்த்திருந்தும் இத்தனை வன்முறை இவள் மனதிலும் வாயிலும் எப்படி வந்து விளைந்தது? ராதா, எல்லா மனுஷருக்குள்ளேயும் மிருகங்கள் இருக்கத்தான் செய்யுது. அந்த மிருகத்தை எழுப்புறதுக்கு இடம் கொடுக்கும்போது அது எழும்பி வந்து சீருது. இப்ப நீ ஒரு கொடிய பாம்பாக சீரலையா? அப்படித்தான். இந்த முகம் தெரியாத இனம் தெரியாத மிருகங்களை நம்ம அடிச்சு துவைச்சு அடக்க முடியாதம்மா. அடிக்க அடிக்க அது புதுசா உயிரெடுத்து இன்னும் சீரும். உன்னை கொல்ற வரையில அது உன்னை துவம்சம் செய்யும். சினம் இனம் சேர்ந்தாரை கொல்லின்னு திருக்குறள்ல இருந்து நான் உனக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன்ல. சிறு வயதில் தன் குழந்தைகளுக்கு தமிழும் திருக்குறளும் அவர் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அது இப்போது ஞாபகப்படுத்த கை கொடுத்தது.
அப்பா, அந்த மனுஷனை பத்தி புரியாம பேசுறீங்க. நான் அவனை மிருகம்னு சாதாரணமா சொல்லல. முதல்ல வாயால திட்டினாரு, பொறுத்துக்கிட்டேன். அப்புறம் பிடிச்சு தள்ள ஆரம்பிச்சாரு, பொறுத்துக்கிட்டேன். அப்புறம் அடி கிள்ளல். இப்ப என்ன நடக்குது தெரியுமாப்பா? நைட் ட்ரெஸ்ஸை கொஞ்சம் தூக்கி தொடையை காட்டினாள். தழும்புகள் திட்டு திட்டாக. சிகரெட்டால் சூடு வைக்கிறாருப்பா. விம்மி அழுதாள். மனம் நைந்தது. எப்படி மனிதன் முற்றாக இப்படி மிருகமாகிவிட முடியும்? மிருகத்திலும் இது கொடிய மிருகம். இன்னொரு சக மிருகத்தை சித்திரவதை செய்கின்ற கொடிய மிருகம். இரையாக ஒரு பறவையை தாடையில் பற்றியவுடன் பகுதி பகுதியாக அதை நீண்ட நேரம் சித்திரவதை செய்து கொள்கின்ற விஷப்பாம்பு. தன் உள்ளத்திலும் சினம் சீறி எழுவது தெரிந்தது. இப்படி செய்யப்பட்டால் தான் கூட கத்தியை தூக்கி தன் எதிராளியை கொல்ல முடியும் என்று தோன்றியது. மருமகன் இப்போது தன் முன் இருந்தால் அட மிருகமே என்று சீறி அவனை அடித்திருப்பேன் என்று தோன்றியது. உடலில் நோய் இருந்தாலும் இதனால் எனக்குத்தான் ஆபத்து என்று தெரிந்தாலும் அவற்றையெல்லாம் அந்த கணத்தில் மறந்துவிட்டு பழிவாங்கும் உணர்ச்சிக்கு தான் முற்றாக ஆட்பட்டிருக்க முடியும் என்று தெரிந்தது. ஆனால் அந்த எதிர்ச்செயலும் ஒரு மிருக உணர்வுதான். மிருகங்கள்தாம் கொஞ்சமும் யோசிக்க இடமில்லாமல் தங்கள் தற்காப்புக்காக வெறும் உணர்ச்சி நிலையில் எதிர்க்கின்றன. ஆனால் அறிவு நிலையில் மனிதன் அப்படி செய்யக்கூடாது. தன்னுடைய எட்ரினலின் சுரப்பிக்கு அவன் முற்றாக அடிமைப்பட்டு போக முடியாது. நீதி என்று ஒன்று இருக்கிறது, கொள்கை என்று ஒன்று இருக்கிறது, ஒழுக்கம் என்றும் வாழ்க்கை நெறி என்றும் உள்ளன. இவற்றுக்கு கீழ்தான் மனிதன் செயல்பட வேண்டும். ஐம்பத்தி ஏழு வயதில் தனக்கு இது புரிகிறது. ஆனால் முப்பத்தி மூன்று வயதில் வாழ்க்கையின் சுகங்களை உணர்ச்சி நிலையில் உடல் ரீதியில் அனுபவிக்க காத்திருக்கும் மகளுக்கு அதை சொல்ல முடியுமா? விம்மும் மகளை ஜானகி அணைத்து பிடித்திருந்தாள். சுந்தரம் மௌனமாக இருந்தார். அவள் விம்மல்கள் தணிந்த நேரத்தில் சொன்னார். ஏம்மா, இந்த விஷயம் ரொம்ப முத்தி போச்சுதுன்னு தெரியுது. இது இப்படியே விட்டா குடும்பம் செதஞ்சு போயிடுமே. பிள்ளை ஒன்று இருக்குங்கிறதும் ஞாபகத்தில் வச்சுக்க. ஆக உங்களை சமரசப்படுத்தி வைக்க நாங்கள் ஏதாவது செய்ய முடியுமா? சிவமணியை கூப்பிட்டு நான் சீரியஸாக பேசி பார்க்கட்டுமா? கண்களை துடைத்து கொண்டு சொன்னாள். அது இனிமே நடக்காதப்பா. சமரச பண்ணி வைக்கிற கட்டத்தையெல்லாம் தாண்டியாச்சு. அவரு தயாரா இருந்தாலும் நான் தயாரா இல்லை. என்னால் முடியாது. அந்த நரகத்திலிருந்து நான் விடுபடணும். எனக்கு விடுதலை வேணும். அப்படின்னா விவாகரத்துக்கு மனு செய்ய போறேன்ப்பா. மீண்டும் உள்ளத்தில் சமட்டி அடி அடித்தது. எத்தனை எளிதாக சொல்லுகிறாள். எவ்வளவு பெரிய விஷயத்தை எத்தனை சிறிய சொற்களில் சொல்லுகிறாள். விவாகரத்து இந்த நவீன காலத்தில் எல்லா சமூகங்களுக்கிடையே நடக்கிறது தான். ஆனால் குடும்ப வாழ்வில் அந்த நிகழ்ச்சி ஏற்படுத்துகின்ற பூகம்பங்கள் சாதாரணமானவை அல்ல. அதுவும் ஒழுக்கத்தையும் கட்டுப்பாடுகளையும் மதித்து நடந்த ஒரு குடும்பத்தில் இப்படி நடக்கும்போது நீதிமன்றத்தில் ஏறி குடும்ப ரகசியங்களை பொத்தாம்பொதுவில் அலசி சொத்து பகிர்வுக்கு போராடி குழந்தைகளை பிரித்தெடுக்க சட்ட நுணுக்கங்கள் தேடி இதற்காகவா ஊரறிய பந்தல் போட்டு மேளம் கொட்டி அக்னி வலம் வந்து ஆயிரம் தெய்வங்களை துணைக்கு அழைத்து நூறு சத்தியங்கள் செய்து திருமணம் செய்து கொள்வது?
தானும் ஜானகியும் வாழ்வில் எவ்வளவோ சண்டைகள் போட்டாயிற்று. ஆனால் மனமுறிவு என்பதை நினைத்து கூட பார்த்ததில்லை. இளவயதில் வீட்டை விட்டு போய் ஓரிரு இரவுகள் கோபத்தில் வெளியே கூட இருந்துவிட்டு வந்திருக்கிறார். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் அறிவும் நிதானமும் எந்நாளும் உணர்ச்சிகளை வென்றிருக்கின்றன. தங்களுக்கு பிடித்தமான ஆசைகளை ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அவர்கள் இருவரும் வென்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பெண் முறிவுக்கு தயாராக இருக்கிறாள். விளைவுகளை பற்றி எண்ணி பார்த்திருக்கிறாளா? ஏம்மா, இதனால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகளை யோசிச்சு பார்த்தியாமா? பின் விளைவுகள் வர மாதிரி வரட்டும், அதையெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனால் அதையெல்லாம் யோசிச்சு நான் காலம் பூரா இந்த பாஸ்டர்ட் கிட்ட அடிமையாக இருந்து அடியும் உதையும் வாங்குறதாப்பா? இப்போ இவர்கிட்ட பணிஞ்சு போனால் இன்னும் மோசமாகத்தான் போவார். அப்போ எனக்கு எப்போ விடிவு? முடியாதுப்பா, இனிமே முடியவே முடியாது. இல்லை, இவள் விளைவுகளை இன்னும் யோசிக்கவில்லை. தன் நலனைத்தான் யோசிக்கிறாள். தான் துன்பப்படக்கூடாது என்று தான் நினைக்கிறாள். தன் குழந்தையின் துன்பமும் தன் கணவனின் துன்பமும் தன் பெற்றோர்களின் குடும்ப மானமும் இவளுக்கு இந்த கணத்தில் பெரிதாக தெரியவில்லை. தன் நலனுக்கு முன்னால் வேறு எதையும் இவள் பொருட்படுத்தவில்லை. ஆனால் இந்த காரணங்களை எல்லாம் எண்ணி நீ துன்பப்படு என்று யோசனை சொல்ல நான் யார்? குழந்தையின் நலனுக்காகவும் குடும்பத்தின் நலனுக்காகவும் உன் தன்னலத்தை துறந்துவிடு என்ற ஒரு தியாகத்தை அவள் மீது திணிக்க நான் யார்? நவீன காலத்து வாழ்க்கையை தன்னலம்தான் இயக்குகிறது. அவள் இயங்குகின்ற சமுதாயத்தில் தனி மனிதரின் முக்கியத்துவமும் பெண் விடுதலையும் பெண் முன்னேற்றமும் தான் கருப்பொருள்களாக இருக்கின்றன. ஜானகியும் அவரும் பிறந்த தலைமுறையோடு குடும்பம், சமுதாயம், பொதுநலம் என்ற உணர்ச்சிகள் முடிந்துவிட்டன. சிவமணியும் இந்த தலைமுறை ஆண்மகன்தான். முன்னேறு, உன்னை வளர்த்துக்கொள், கல்வி பெருக்கு, பொருள் பெருக்கு என்ற உந்துதல்களை தன் சூழ்நிலையில் பெற்று வளர்ந்தவன். அவன் ஆசைப்படும் அளவுக்கு, அவன் நண்பர்கள் அடைந்த அளவுக்கு அவனுக்கு முன்னேற்றம் இல்லாத போது அவனுக்கு எரிச்சல் ஏற்படுகிறது. வாழ்க்கையில் பணம் சேர்ப்பதைத் தவிர வேறு லட்சியங்கள் இருக்கின்றன என்பது அவனுக்கு தெரியவில்லை. கையில் பணம் நிறைய இல்லாவிட்டால் குடும்பம் நடத்த முடியாது என நினைக்கிறான். அந்த பணத்தை பெற பல குறுக்கு வழிகளை நாடுகிறான். அது அவனிடமிருந்து நழுவி போகும்போது அவன் நெஞ்சில் பயமும் கோபமும் எரிச்சலும் நிறைகின்றன. சுந்தரம் ஜானகியை தானாக பார்த்து விரும்பி பேசி பழகி காதலித்துதான் மணந்து கொண்டார். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை ஆரம்பித்த போது அவர் ஒரு தொடக்கப்பள்ளி ஆசிரியர். முன்னூறு நானூறு வெள்ளிக்கு மேல் சம்பளம் பார்த்ததில்லை. அந்த காசில் சின்ன வீட்டில் சிக்கனமான வாழ்க்கைதான் வாழ முடிந்தது. ஆனால் அது செழிப்பான வாழ்க்கை, அன்பு கொடுத்த வாழ்க்கை. ஜானகி அடங்கி கணவனுக்கு அடிமை போல் நடந்தாள். ஆனால் அவர் அவளை அடிமையாக நடத்தவில்லை. பல விஷயங்களில் ஜானகியையே எஜமானனாக நடக்க விட்டார். அவள் விடுதலை கேட்கவில்லை, இவராகவே அதை கொடுத்திருந்தார். அந்த வாழ்க்கை நிம்மதியாக இருந்தது, பண்பாட்டோடு இருந்தது. இவர்கள் எந்த காலத்திலும் பொருளாதார உச்சத்தில் இல்லாவிட்டாலும் அவர்களை சுற்றியுள்ள சமுதாயம் அவர்களை மரியாதையாக பார்த்து அன்போடு பேசியது.
ஏதாகிலும் காரணத்தால் அந்த மரியாதையையும் அன்பையும் மற்றவர்கள் அவர்களுக்கு காட்டவில்லை என உணர்ந்தால் அவர்கள் அதை வற்புறுத்தி பெறவில்லை. அவர்கள் எந்த காலத்திலும் எந்த விஷயத்திலும் முன்னுக்கு நிற்க வேண்டும் என்று முயன்றதில்லை. ஆனால் பல வேளைகளில் அவர்கள் முன்னுக்கு நிறுத்தி வைக்கப்பட்ட போது தங்கள் கடமையை பொறுப்புடன் ஆற்றியிருக்கிறார்கள். அந்த பண்புகள் இந்த இளைய தலைமுறையை போய் சேரவில்லை. குடும்பம் தந்த பண்புகளை விட வெளியில் உள்ள ஆடம்பர உலகம் தந்த பண்புகளே இவர்களிடம் பதிந்துள்ளன. தங்கள் சூழ்நிலையிலிருந்து பலவற்றை தாங்களே கற்றுக்கொண்டார்கள். மிக சிறு வயதிலேயே பெற்றோர்களை அந்நியப்படுத்திக் கொண்டு தங்கள் சக வயது மக்களோடு இணைந்து வாழ்க்கையின் எல்லாவித இன்பங்களையும் அனுபவிக்க துடித்து பின் அதனால் இப்போது ராதாவின் வாழ்க்கையில் நடப்பது போல எல்லாவித துன்பங்களையும் அனுபவிக்கிறார்கள். வேண்டாம் என்று சொல்வது, நீங்கி இருப்பது, ஒதுங்கியிருப்பது இவர்களுக்கு பழக்கமில்லை. கொடு என்பதும் அனுபவிப்பதும் முழுகுவதும் பின்னர் துன்பப்படுவதும் இவர்கள் வாழ்க்கையாக இருக்கிறது. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இல என்பது இவர்களுக்கு ஒரு காலும் புரியாது. ஜானகி என்ன சொல்வதென்று தெரியாமல் விக்கித்திருந்த வேளையில் சுந்தரமும் சொல் இழந்து உட்கார்ந்திருந்தார். அந்த மௌனத்தில் இத்தனை நேரம் அடங்கியிருந்த வயிற்றின் நோய் தலை தூக்கிற்று. எங்கோ ஆழத்தில் ஒரு சிறிய தீப்பொறியாக ஆரம்பித்தது விறுவிறுவென்று பற்றி எரிமலையாக வெடித்தது. அம்மா என்று வாய் விட்டு கத்த வேண்டிய நேரம்தான். ஆனால் அதற்கு பதிலாக மௌனத்தை தூள் தூளாக உடைப்பது போல் டெலிஃபோன் மணி அலறியது. வயிற்றில் வலி கப்பென்று அடங்கிவிட்டது. வயிற்றை லேசாக தடவியவாறு அவர் எழுந்து கடிகாரத்தை பார்த்தார். ஒன்றேகால். இந்த நடுநிசியில் யார் ஃபோன் பண்ணுவார்கள்? மனதின் அடியில் யாராக இருக்கலாம் என்ற உத்தேசம் இருந்தது. ராதாவின் முகத்திலும் ஜானகியின் முகத்திலும் இருந்த கலவரத்தை பார்த்தபோது அவர்கள் உத்தேசமும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று தெரிந்தது. டெலிஃபோனை காதில் வைத்து ஹலோ என்றார். ராதா அங்கு வந்தாளா? ஒரு ஹலோ இல்லை, வணக்கம் இல்லை, யார் பேசுவது என்ற கேள்வி இல்லை. அவனுடைய அவசரம்தான் அவனுக்கு பெரிது. யாரு, சிவமணியா பேசுறது? சொல்லுங்க மாமா, வந்தாளா? ஆமாப்பா, இங்கதான் இருக்கா. பிளடி ஸ்டூபிட் உமன், ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லாம என் பிள்ளையையும் தூக்கிட்டு போயிட்டா. அவன் கோபத்தோடு அவர் போட்டி போட விரும்பவில்லை. உன்கிட்ட நல்ல முறையில சொல்லிட்டு புறப்படுற சூழ்நிலை உன் வீட்டில் இல்லைன்னு நினைக்கிறேன் என்றார் அமைதியாக. அவளை பேச சொல்லுங்க. சுந்தரம் போனை பொத்திக்கொண்டு ராதாவை பார்த்தார். சிவமணி பேசணுங்கிறதுமா? ராதா கையை பலமாக ஆட்டினாள். மாட்டேன் என்றாள். முகத்தை திருப்பிக் கொண்டாள். சுந்தர போனில் சொன்னார். அவ இப்ப இங்க இல்லப்பா, தூங்கிட்டான்னு நினைக்கிறேன். பொய்தான். அந்த தருணத்தில் ஏன் பொய் இந்த வாய்க்குள் வந்தது என்று தெரியவில்லை. நிலைமையை இன்னும் மோசமாக்க வேண்டாம் என்பதாலா? புரை தீர்த்து நன்மை பயக்கும் என்பதாலா?
எனக்கு தெரியுமாம்மா, என்கிட்ட பேச மாட்டேங்கிறாள்ல. ஓகே, நாளைக்கு ராத்திரி புறப்பட்டு நாங்கள் வரேன். அவ என்ன செஞ்சான்னு உங்ககிட்ட சொல்கிறேன். உங்கள் மக செஞ்சது சரிதான்னா நீங்களே சொல்லுங்க. ஃபோனை வைக்க போனவன் திடீரென்று கேட்டான். பிரேம் எப்படி இருக்கான்? நல்லா இருக்கான்ப்பா, அசந்து தூங்குறான். மாமா, you remember this. உங்களுக்கு சொல்கிறேன், அவளுக்கு சொல்கிறேன். பிரேம் என் பிள்ளை. என்கிட்ட இருந்து பிரேமை பிரிக்க நினைச்சான்னா நான் கொலகாரன் ஆயிடுவேன்னு சொல்லுங்க. படார் என்று ஃபோனை வைத்தான். சுந்தரம் வயிற்றில் அந்த வலி எரிமலை இன்னொரு முறை வெடித்து குழம்பு கக்கி அடங்கியது. முகம் சுளித்து வயிற்றை பிசைந்தார். என்னப்பா என்று கேட்டாள் ராதா. அவள் தன் வலியை பற்றி கேட்கவில்லை, டெலிஃபோன் உரையாடலை பற்றி கேட்கிறாள் என்பதை அவர் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டியிருந்தது. வயிற்றை பிசைந்தவாறு சொன்னார். மணி நாளைக்கு ராத்திரி இங்கே வருதாம்மா, பிரேம் அவரோட பிள்ளைங்கிறத ஞாபகப்படுத்த சொல்லுச்சு. ஆமாம், அதில் குறைச்சல் இல்லை. பத்து மாசம் சுமந்து பெத்து போட்டார்ல. இன்னொரு எரிமலை வயிற்றுக்குள் வெடித்து குழம்பு வழிந்து தணிந்தது. என் வேளை வந்து விட்டதா? இத்தனை விரைவாகவா? மத்தியானம் தண்டிக்கப்பட்டு இரவுக்குள் தண்டனை நிறைவேற்றமா? ஜானகி, நான் போய் படுக்கிறேன், உடம்பு சரியில்லை. படுக்கை அறையை நோக்கி நடந்தவர் திரும்பி ஜானகியை பார்த்து சொன்னார். ஜானகி, நேரமாச்சு, வந்து படு. ராதாவையும் படுக்க விடு, களைப்பா இருக்கும். ஜானகி அரைகுறையாக தலையாட்டினாள். ஜானகிக்கு தெரியாது, நான் கூப்பிடும் அர்த்தம் புரியாது. இந்த துயரம் கப்பிய சூழ்நிலையில் என் சூசகங்கள் புரியா. ஜானகி, சீக்கிரம் படுக்கைக்கு வா. நான் செத்துப்போகும் வேளை வந்துவிட்டது. உன்னிடம் தனிமையில் சொல்லி விடைபெற்றுக் கொள்ள வேண்டும். சீக்கிரம் வா என் அன்பு மனைவியே. உன் மகள் துயரத்தை அவள் மெதுவாக அனுபவிக்கட்டும். உனக்கென தனி துயரங்கள் நான் ரகசியமாய் வைத்திருக்கிறேன். உன்னிடம் தந்து நான் போக வேண்டும். வா, விரைந்து வா. அத்தியாயம் ரெண்டு முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் போட்டிருக்கிற வீடியோஸ், நாவல்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.